தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவி பறிக்கப்பட்ட திமுக அமைச்சர் அதிமுகவுக்கு ஓட்டம். பதவி பறிக்கப்பட்ட திமுக அமைச்சர் அதிமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்தது. அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கருணாநிதி முதலமைச்சரானார். எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி கலைக்கப்பட்டது. பின்பு பதிமூன்று ஆண்டு காலம் ஆட்சி கட்டண அரியணையில் திமுக ஏறவில்லை. எம்ஜிஆருடைய அசுர வளர்ச்சி திமுகவை கட்டுப்படுத்தியது. எம்ஜிஆரின் மறைவுக்கு பின்புதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிமூன்று ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு திமுக ஆட்சியை பிடித்தது. கருணாநிதி மூன்றாவது முறையாக முதலமைச்சர் பதவியேற்றார். அவருடைய அமைச்சரவையில் ராமகிருஷ்ணன் என்பவர் அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். அவருடைய செயல்பாடுகளில் அதிருப்தி அடைந்த கருணாநிதி அவர்கள் அமைச்சர் பதவியேற்ற ஆறு மாதத்திற்குள் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் ராமகிருஷ்ணன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக பொன்னேரி தொகுதியை சார்ந்த பொன்னேரி சுந்தரம் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக்கப்பட்டார். கட்சியில் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ராமகிருஷ்ணன் தன்னுடைய சட்டசபை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் காலமாகிவிட்டார். திமுக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட திமுக அமைச்சர் அதிமுகவுக்கு ஓட்டம் பிடித்தார். அது யார் என்று சொன்னால் அது ராமகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு.